அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைக்கி என்ன சின்ன ஒரு குட்டி டாபிக் தான். என்னன்னு பார்த்தீங்களா, மனைவியை புரிந்து கொள்ளுங்கள். ஒரு சின்ன குட்டி டாபிக் தான் நம்ம பார்க்க போகிறோம். மனைவி என்ற தகுதியோடு தன் வாழ்க்கைக்குள் நுழையும் ஒரு பெண்ணை ஒரு ஆண் எப்படி ஏற்கிறான்? சிலர் தோழமையோடு உரிமை கொண்டாடுகிறார்கள். சிலர் தங்களின் பாதியாக நினைக்கின்றார்கள். தங்கள் வாழ்க்கை முழுமை தங்கள் வாழ்க்கை முழுமை பெற்றதே மனைவியால் தான் என்பதை சிலர் உணர்ந்து விடுகிறார்கள். உண்மைதாங்க. மனைவி வந்து த ஒரு ஒரு தகுதியோடு, அதாவது மனைவி என்ற ஒரு தகுதியோடு தான் ஒரு ஆணோட வாழ்க்கையில் ஒரு பெண் நுழைகிறாள். சிலருங்க சில பேர் பார்த்துட்டாங்கன்னா அவங்க ஃப்ரெண்ட்ஸாக இருப்பாங்க. சிலர் சிலர் என்ன நினைப்பாங்கன்னா ஃப்ரெண்டாக நினைப்பாங்க. சிலர் வந்து அவள் வந்து தங்களோட பாதின்னு நினைப்பாங்க. தங்கள் வாழ்க்கை முழுமை பெற்றது மனைவியால் தான் என்பதை சிலர், அது உண்மைதான். சிலர் பார்த்தீங்கன்னா பெற்றது யாரு, அவ தான், என் மனைவி தான் அப்படின்னு உணர்ந்து கொண்டு வந்து விடுகிறார்கள். ஆனால் சுடு சொற்களாலும் வன்முறையாலும் அடிமைப்படுத்தி வைக்க வேண்டியதுதான் மனைவி என நினைக்கிறவர்கள் நிறைய பேர். ஆமாம், நிறைய இடங்களில் பார்த்தீங்கன்னா பெண்ணை வந்து மதிக்கிறதில்ல. அவங்கள வந்து கே பேட் வார்த்தை சொல்லி அவங்கள வந்து மனசை ரொம்ப கஷ்டப்படுத்தி அடித்து அப்படி நிறைய பேர் கொடுமைப்படுத்துகிறாங்க. அப்படி நிறைய பேரும் இருக்கிறாங்க. மனைவி வந்து எல் கணவனுக்கு உறுதுணையாக நிற்கணும்னு தான் மனைவி நினைப்பா. எப்ப எப்படிடா அவளை வந்து அடிக்கலாம் பிடிக்கலாம் அப்படின்னு தான் நினச்சிட்டு இருப்பாங்க. ஒரு பெண்ணின் உணர்வுகள் இவர்களுக்கு ஏன் புரிவதில்லை? ஆமாம், ஒரு பெண்ணோட உணர்வுகள் ஏன் அவங்களுக்கு புரியாது? உங் உங்களுக்கு இருப்பது போல தான் அவளுக்கும் வன்மையான கனவுகளும் வாழ்க்கை குறித்த வளமான கற்பனைகளும் நிறைய உண்டு. ஏனெனில் உங்களைப் போல அவளும் ஒரு மானிட பிறவிதான். ஒரு அதாவது ஒரு கண்ணோட ஒரு திருமணத்தோட திருமண பந்தத்தில் மனைவி வந்து கணவனை அவங்க இருவருக்குமே வந்து எப்படி இருக்கணும்னா உறவு ஒரு சுமூகமான உறவாக இருக்கணும். ஒரு பொண்ணு ஒரு கணவன் ஒரு பையனோட வாழ்க்கையில் நுழையிற நுழையும் போது அவள் வந்து பல்வேறு கனவுகளுடன் தான் வருவாள். நிறைய கற்பனைகள் நினச்சிட்டு கனவுகளோடு வருவாள். ஆனால் இங்கே வந்து பார்த்தானா அது எல்லாமே ஒரு நிமிஷத்தில் தவிடி பொடி ஆயிரும். அந்த அளவுக்கு தான் நிறைய பேர் மனைவிமார்களை நடத்துகிறாங்க. வாழ்க்கையில் ஒரு முறை கூட சமையலறைக்குள் எட்டி பார்க்காமல் நீங்கள் எப்படி உங்கள் வீட்டில் வளர்ந்தீர்களோ, உங்கள் சகோதரி அப்படி வளர்ந்தாளோ அப்படிதான் அவளும் அவளது வீட்டில் வளர்ந்திருப்பாள். உண்மைதாங்க. கல்யாணத்துக்கு முன்னாடி வந்து யா எந்த ஒரு பெண்ணுமே மோஸ்ட்லி அதிகமாக சமையல் பக்கம் போக மாட்டாங்க. சமையல் ஆனால் கல்யாணத்துக்கு அப்புறம் அவள் வந்து பார்த்திங்கன்னா சமையல் பண்ணுறதும் தன் குழந்தைகளை பார்க்குறதும் அப்படின்றப்பா. அதுக்கு முன்னாடி கல்யாணத்துக்கு முன்னாடி அவள் வந்து சமையல் கட் சமையல் பக்கம் போனது கிடையாது. அதே மாதிரி தான் ஒரு பையனோட வீட்டில் இருக்கக்கூடிய அவனோட அக்கா தங்கைகளும் அதே மாதிரி தான் அவங்களுமே சமையல் கட்டு மோஸ்ட்லி யாரும் போயிருக்க மாட்டாங்க. இதை தேவைக்கு போயிருப்பாங்க. ஏனெனில் அவர்களும் உங்களைப் போல தான் பள்ளியிலும் கல்லூரிகளிலும் மதிப்பெண்களில் பின்னால். கரெக்டு தாங்க. இப்போ நம்ம சமையல் கட்டுக்குள்ளே நுழையணும், காலேஜ் போகணும், ஸ்கூல் படிக்கும்போது ஸ்கூலுக்கு போகணும், நிறைய போர்ஷன் இருக்கும். அப்போ நம்ம வந்து அதுக்கு பின்னால் தான் ஓடுமே தவிர சமையல் பக்கம் யாருமே எட்டி பார்க்க மாட்டாங்க. அதே மாதிரி அம்மாவுக்கு உதவு உதவ சமையல் செய்யும் பெண் பிள்ளைகளுக்கு நமது கல்வி முறை எந்த சலுகையும் அளிப்பதில்லை. அது உண்மைதான். எந்த ஒரு பெண்களுமே அம்மா அம்மாவுக்கு வந்து சமையலில் ஹெல்ப் பண்ண மாட்டாங்க. ஏன்னா அந்த நேரம் பார்த்திங்கன்னா அவங்கள படிக்க அப்படி எழுதுக்கு நிறைய வேலை இருக்கும். அதில் யாருமே ஹெல்ப் பண்ண மாட்டாங்க. அதுக்கு வந்து யாருமே அவங்களுக்கு வந்து சலுகை பண்ணாது. ஒரு மனைவி டீச்சராக, ஒரு பணிப்பெண்ணாக பணிகளும் இடையிலும் உங்கள் தேவைகளை பூர்த்தி கொண்டு அவள் செய்கிற சேவைகள் நீங்கள் குறை கண்டுபிடிக்கலாமா? கரெக்ட். ஒரு மனைவி அவள் வந்து ஒரு அம்மாவாக இருக்கா குழந்தைகளுக்கு. அதை தாண்டி ஒரு டீச்சராக, ஆமாம், ஸ்கூல்லேருந்து பிள்ளைங்க வந்ததும் அவங்கள படிக்க வைக்கிறாங்க, ஒரு டீச்சராக இருக்காங்க. வீட்டில் வேலை செய்கிறாங்க, ஒரு பணிப்பெண்ணாக இருக்காங்க. இப்படி பல்வேறு அவதாரம் எடுத்து செய்கிற பணிகள் நம்ம அவங்க தேவைகளை புரிந்து கொண்டு நாம் செய்கிற சேவைகளை சமைச்சு வச்சுருப்பாங்க. அதில் புளி உப்பு கொஞ்சம் காரம் கம்மியாக இருக்கும். உடனே நீ வெட்டியாக சும்மா தானே இருக்க, ஏன் இப்படி சமைச்சிருக்க அப்படின்னு அவங்க மனசை ரொம்ப புண் துன்பு, அதாவது மனசு ரொம்ப வருத்தப்படிய வருத்தப்படுமா மற்றவங்களாம் பேசுவாங்க. அது வந்து மற்றவங்க பேசினா கூட பிரச்சனை இல்லை. ஆனால் வந்து கணவனே அதே பேசும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இப்போ மற்றவங்கன்னு பார்த்தீங்கன்னா அவங்களோட மாமனார் மாமியார், சில வீட்டில் நாத்தனார் இருப்பாங்க, இவங்கெல்லாம் பேசுவாங்க. சரி ஆ ஓகே. ஆனால் கணவன்மார்களுமே அந்த அப்படி பேசுகிறாங்க, அந்த பேசிகிட்டு இருக்காங்க. கேளிக்கைகள் உண்டு, வார இறுதி நாட்களில் பார்ட்டி உண்டு, நினைத்த நேரத்தில் நண்பர்களோடு வெளியில் எங்கும் போக முடியும். ஆனால் உங்கள் மனைவிக்கு வீடு மட்டும்தான் உலகம். வாசலை தாண்டி இருக்கும் வேறொரு உலகில் எளிமையான சுகங்களை கூட அவள் அனுபவத்தில்லை என்பது நீங்கள் அறிவீர்களா? உண்மைதாங்க. ஒரு பொண்ணு கல்யாணத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஃப்ரெண்ட்ஸ் இருக்கும். அவங்கள அவங்க ரொம்ப ஜாலியாக இருப்பாங்க. கல்யாணத்துக்கு முன்னாடி ஃப்ரெண்ட்ஸ் கூட அங்கே போகிறதும் இங்கே போகிறதும் அப்படின்னு இருப்பாங்க. ஆனால் கல்யாணத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ரெண்ட்ஸ் வட்டாரமே இருக்காது. ஆண்கள் பார்த்தீங்கன்னா நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க, அவங்க வெளியில் போவாங்க, ஜாலியாக இருப்பாங்க. ஆனால் பெண்கள் பார்த்தீங்கன்னா அவங்கள வீடு தான் உலகம். வீட்டை தள்ளி வெளியில் போனால் உலகம் கிடையாது, அவங்க வீட்டு தான். என்ன எடுத்தாலும் அவங்க வீடு தான். இப்படி பல்வேறு பல்வேறு சந்தோஷங்களை இழந்து தான் ஒரு வீட்டுக்கு வராங்க. அங்கேயே கணவன் மனைவி அங்கே பார்த்தீங்கன்னா அங்கே கணவன் மனைவி கிடையே பல்வேறு பிரச்சனை ஏற்படும். அது அவங்க மனசை பாதிக்கும். மாமனார் மாமியாருக்கு உங்களுக்கு அதாவது மருமகளுக்கிடையே பல்வேறு பிரச்சனை ஏற்படும். அதுவும் அவங்க மனசை பாதிக்கும். என் வீட்டில் சில நாத்தனார் இருந்தால் பிரச்சனை ஏற்படும். இப்படி அவங்க வந்து ஒரு பிரச்சனைக்குள்ள ஒரு வட்டாரத்தில் தான் அவங்க வாழ்ந்துட்டுருக்காங்க. அவளும் உங்களைப் போலவே அம்மாவையும் அப்பாவையும் சகோதரனையும் சகோதரியும் நேசித்து அன்பை பொழிந்து அன்பு மழையில் நனைந்து வாழ்ந்திருப்பாள். ஒரு பெண் பார்த்தீங்கன்னா கல்யாணத்துக்கு முன்னாடி அவங்களோட அம்மா அப்பா, அவளோட சகோதர சகோதரிகள் இப்படி ஒரு அவங்க ஒரு ஜாலியாக அன்பாக அப்படி இருந்து ஒரு குடும்பத்துக்குள்ளே இருந்துட்டு ஒரு அடுத்த ஒரு குடும்பத்துக்கு வந்திருப்பாள். அப்படி அவள் ரொம்ப சந்தோஷமாக இருந்துட்டு வந்திருப்பாள். ஆனால் அவள் நேசித்த வீட்டையும் ஊரையும் உறவுகளையும் நட்பையும் பிரிஞ்சு விட்ட உங்களோட வாழ வந்திருப்பாங்க. அவள் நேசித்த வீட்டையும் ஊரையும் உறவுகளையும் நட்பையும் பிரித்து விட்டே உங்களோடு வாழ வந்திருக்கிறாள். தன் அடையாளங்களை இழந்து விட்டே அவள் உங்கள் வீட்டுக்குள் அடியெடுத்து வைத்திருக்கிறாள். ஆமாங்க, அவள் தங்களோட அடையாளத்தை எல்லாம் நிறுத்தி தன் அடையாளம் என்பதை காட்டாமலே அவள் வந்து உங்கள் வீட்டில் எல்லாம் வந்து வீட்டில் வந்திருக்கா. ஆனால் அந்த அப்படிப்பட்ட அப்படி இருந்தும் அந்த பெண்களை வந்து ரொம்ப கஷ்டப்படுத்துகிறாங்க. பெண்கள் பார்த்திங்கன்னா வாழ்க்கையில் அவங்க நிறைய சாதிக்கணும்னு நினைப்பாங்க. ஆனால் அவங்க குடும்பம் அப்படின்னு வரும்போது அந்த சாதனைகள்லாம் அப்படியே போயிடும். சில நம்ம எல்லா கணவன்மார்களும் சொல்ல வேண்டாம், சில கணவன்மார்கள் பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வந்து சாதனை பண்ண ஹெல்ப் பண்ணுவாங்க. சிலவங்க வந்து அவங்கள வந்து கண்டுக்கதே கிடையாது. காலையில் எழுந்து காப்பி போடுவதும் முதல் இரவு சமையல் முடித்துவிட்டு சமையலறை சுத்தம் செய்து வைப்பது வரை வேலை வேலை வேலை. உண்மைதான். காலையில் எழும்பி பிள்ளைங்களுக்கு சாப்பாடு செஞ்சு கொடுத்து பிள்ளைங்களை வந்து ஸ்கூலுக்கு அனுப்பி வச்சு அதுக்கப்புறம் வீட்டு வேலைகள்லாம் முடித்து அப்படி வரும்போது அவங்களுக்கு ஃபுல்லுமே வேலை வேலைன்னு தான் இருக்கும். வீடு தூத்து வீடு தொடச்சி பாத்திரம் கழுவி இப்படி பல்வேறு வேலைகள் ஒவ்வொன்றா இருந்துட்டு தான் வருது. இவ்வளோ செஞ்சு விட்டு தன் வலிகளை பற்றி எந்த புகாரும் செய்யக்கூடாது என நீங்கள் எதிர்பார்க்கலாமா? கரெக்ட். இப்படி எல்லாமே செய்கிறாங்க. ஆனால் அவங்க மனசில் இருக்க பாரத்தை வந்து அவங்க வந்து உங்கள்கிட்ட தான் சொல்ல முடியும். அந்த டைம் ஏதாவது நடந்திருக்கும். நம்ம பார்த்தீங்கன்னா மாமியார் மருமகளுக்குள்ள ஏதாவது பிரச்சனை நடந்திருக்கும். இப்படி ஏதாவது நடந்திருக்கும். அப்போ அவங்க உங்கள்கிட்ட தான் வந்து சொல்லுவாங்க. அப்போது நீங்கள் தான் ஆண்கள் வந்து அதை சுகமாக அவங்க அதாவது அம்மாவுக்கும் மனைவிக்கும் பிரச்சனை வராத மாதிரி ஒரு சுகமாக சு ஒரு பிரச்சனை வராத மாதிரி ஒரு சுமூகமாக நீங்கள் தான் கொண்டு போகணும். அதை விட்டுட்டு மனைவி மாரை திட்டுறது அது வந்து ரொம்ப இதான செயல்தான். உங்கள் நட்பு வட்டம் இருப்பதைப் போலவே அவளுக்கும் தோழமை இருக்கும். கண்டிப்பாக உங்களுக்கு நன் நட்பு வட்டம் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோன் எடுத்துகிட்டு ஃப்ரெண்ட்ஸு பார்த்தீங்கன்னா அந்த ஃபோனில் அவ்வளோ கான்டாக்ட் இருக்கும். அதே ஒரு பெண்ணோட ஃபோன் நம்பர் எடுத்து ஃபோனை பார்த்துட்டிங்கன்னா அதில் ஃப்ரெண்டு நட்பு அதாவது அவங்களோட நட்பு வட்டாரம் பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி குறவு குறைவாக தான் இருக்கும். ஆண்களுக்கு பார்த்தீங்கன்னா அவ்வளோ நட்பு வட்டாரம் இருக்கும். ஆண் ஆண்களும் அதில் இருக்கலாம். அக்கறை காட்டும் அலுவலக நண்பரும் இருக்கலாம். நீங்கள் தவறாக நினைப்பீர்களே என அத்தனை நட்புகளை ஒதுக்கி தள்ளிவிட்டு அவள் வாழ்கிறாள். ஒரு பெண்ணோட ஃபோன் ஃபோன் எடுத்துட்டீங்கன்னா அவங்களோட நட்பு வட்டாரம் நிறைய இருக்கு. அவங்க வேலை செய்கிற இடத்துல வந்து இருக்கலாம். அவங்க வந்து அவங்கள அக்கறை அவங்க அவங்க மேலே அக்கறை காட்டவங்க இருக்கலாம். இப்படி நிறைய நட்பு வட்டாரங்கள் இருக்குது. ஆனால் வந்து அவங்க உங்களுக்கு வேண்டி அதெல்லாம் ஒதுக்கி வச்சுட்டு உங்கள் குடும்பத்துக்கு வேண்டியும் உங்களுக்கு வேண்டியும் வாழ்ந்துட்டு வராங்க. மனசில் இருப்பதை யாரிடம் பகிர்ந்து கொள்ள முடியாத ஒரு வாழ்க்கை எவ்வளோ துயரங்கள் நிறைந்தது என்பது உங்களுக்கு தெரியுமா? மனசில் நிறைய விஷயங்கள் இருக்கும். அதை வந்து ஆனால் சொல்ல முடியாத ஒரு கால சூழ்நிலையில இருப்பாங்க. மனசில் இருக்கிறதெல்லாம் வந்து அது சொல்ல முடியாமல் அவங்க மனசுக்குள்ளே வச்சு புழுகும்போது அவ்வளோ வலியாக இருக்கும். அதுவும் பார்க்கறது பார்க்கறதுன்னு பார்த்தீங்கன்னா அவ்வளோ கஷ்டமாக இருக்கும். இவ்வளையும் நிறைவாக செய்யும் அவள் உங்களிடம் எதிர்பார்ப்பது இதுதான். உங்கள் வீட்டில் அவள் அறிந்த உறவு நீங்கள் ஒருவர்தான். உங்கள் ஆதரவைத்தான் அவள் நேசிக்கிறாள். அவளை புரிந்து கொள்வீர்கள் என நம்புகிறாள். ஆறுதலான அன்பை அவள் தேடி நிற்கிறாள். தருவீர்களா? கரெக்டு தான். அவள் வந்து யாரையும் நம்பி நம்பி வரல. ஒரு பெண் வந்து ஒரு ஆணை நம்பி மட்டும்தான் அந்த வீட்டுக்கு வரா. அங்கே இருக்க மாமனாரோ மாமியாரோ நாத்தனாரோ அவங்க சொந்த பந்தங்களோ யாரையுமே நம்பி வரல. ஒரு பெண் தனக்கு கணவன் வந்து துணையாக நிற்பான், எந்த ஒரு சூழ்நிலையிலும் துணையாக இருப்பா அப்படின்னு ஒரு நம்பிக்கையில் வருகிறா. வர் ஒரு பொண் வருவா. அங்கே வந்து நீங்கள் நம்பிக்கை இல்லாமல் இருக்கும்போது அவள் வந்து மனசு உடஞ்சி போகுது. முடிந்த அளவு பெண்களை வந்து நம்ம ஆதரவு கொடுக்கணும். உங்களால் முடிந்த அளவு. அதாவது ஒரு பெண் சொல்கிறது எல்லாமே கட்டாயமாக உண்மைன்னு நினைக்க முடியாது. அவள் சொல்கிறதெல்லாம் கரெக்டு அப்படின்னு பண்ண முடியாது. முடிஞ்ச அளவு நம்ம வந்து அவங்களுக்கு வந்து துணையாக இருக்கணும். அதை வந்து நம்ம செய் செய்து கொடுக்கணும். ஆண்கள் வந்து பெண்களுக்கு செய்து கொடுக்கணும். இனி வாழ்க்கை வேதம் பற்றி ஒரு சின்ன சின்ன சின்னது பார்ப்போம். செய்யக்கூடாத ஒரு பயனற்ற செயல் கவலைப்படுவது. வாழ்க்கையில் மிக மோசமான இழப்பு சுயம் சுயமரியாதை பறிப்போவது. மிக அதிகமான நிறைவை தரும் வேலை அடுத்தவருக்கு துன்பத்தில் உதவுவது. அளவிட முடியாத சந்தோஷம் தரும் செயல் பிறருக்கு இயன்றதை தருவது. அணிவதற்கு மிக அசிங்கமான உடை சுயநலம். தோல்வியில் முடங்கி தேவைக்கு மிக மோசமான நோய் சாக்கு சொல்லியே தட்டி கழிப்பது. உலகில் மிக சக்தி வாய்ந்த தூக்க மாத்திரை மன அமைதி. மீண்டு வர வேண்டிய மிகப்பெரிய பிரச்சனை அச்சம். வாழ்க்கை பயணத்தை தடம்புரலை இயக்கி செல்லும் அற்புத சக்தி.
அன்பு. ஒதுக்கி வைக்க வேண்டிய மிக மோசமான ந நபர்கள் வம்பு பேசுகிறவர்கள். எப்பொழுதும் உச்சரிக்க வேண்டிய இரண்டு சக்தி மிக்க வார்த்தைகள் என்னால் முடியும். வாழ்க்கையில சம்பாதிக்க வேண்டிய விலைமதிப்பற்ற சொத்து மரியாதை. வெளிப்படுத்தக்கூடாத உணர்வு சுய பட்சாபாத சுய பட்சாதாபம். எப்போதும் கையில் வைத்திருக்கும் எப்போதும் கையில் வைத்திருந்து எல்லோருக்கும் பகிர்ந்து தர வேண்டிய அற்புத உணவு ஊக்கம். எப்போதும் கூட வைத்திருக்க வேண்டிய ஆயுள் கால நண்பன் நம்பிக்கை. ஒவ்வொருவரும் வைத்திருக்கும் மிக பயங்கரமான ஆயுதம் நாக்கு. ஒவ்வொருவரும் அணிந்து கொள்ள வேண்டிய மிக அழகான உடை புன்னகை. இந்த சின்ன இது வந்து நம்ம வாழ்க்கையோட ஒரு சின்ன சின்ன குட்டி குட்டி ஒரு என்ன சொல்லலாம், ஒரு குட்டி ஒரு கவிதைன்னு சொல்லலாம். இப் இன்றைய இன்றைய டாபிக் என்னன்னு பார்த்தீங்கன்னா, மனைவியை புரிந்து கொள்ளுங்கள். இதுதான் இன்றைக்கு டாப்பிக்கு. எந்த ஒரு விஷயத்துலையுமே நம்ம மனைவியை புரிந்து கொள்ளணும். புரிந்து கொள்வீங்கன்னு நம்புகிறேன். புரிந்து மனைவியை புரிந்து கொண்டால் தான் அவங்க வாழ்க்கை பார்த்தீங்கன்னா சுகமம், ஒரு ஒரு பிரச்சனை இல்லாமல் போகும். இல்லைன்னா அங்கே வந்து எப்போவுமே பிரச்சனை தான் இருந்துகிட்ருக்கும். முடிஞ்ச அளவுக்கு பெண்களை வந்து நம்ம காயப்படுத்தாமல் இருக்கணும். பெண்களை வந்து காயப்ப காயப்படுத்தாத பட்சத்தில் அவங்க வந்து மனைவிங்கிற ஒரு ஒரு நல்ல ஸ்தானத்தை வந்து நீங்கள் தான் கொடுக்கணும். மனைவிங்கிற ஒரு நல்ல ஸ்தானத்தை கணவன்மார் தான் மனைவிக்கு கொடுக்கணும். எந்த பிரச்சனையும் இல்லாமல் நீங்கள் தான் மனைவிமார்களை பாதுகாக்கணும். இன்றைக்கு லைவ் இதோட முடிஞ்சு. ஒரு சின்ன டாபிக் தான். பிடிச்சிருந்தா நம்ம சேனல் நிறைய இதே மாதிரி சிறு சிறு கதைகள் போட்டிருக்கேன், போய் வாட்ச் பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா லைவில் ஒரு ஆள் கூட வரல, பிரச்சனை இல்லை. நான் போட்ட லைவில் ஒரு ஆள் மட்டும் வந்துட்டு போயிட்டாங்க, பிரச்சனை இல்லை. இது அதுக்கப்புறம் யாராவது நம்ம வீடியோ பார்த்தீங்கன்னா பார்த்து பாருங்கள், செக் பண்ணி பாருங்கள். சிறுகதைகள் நிறைய போட்டிருக்கேன். மோஸ்ட்லி உங்களுக்கு பிடிச்ச மாதிரி தான் இருக்கும், போய் வாட்ச் பண்ணி பாருங்கள். இன்றைக்கு இதோட இந்த டாபிக் முடியுது. நன்றி, வணக்கம்.